உங்க எதிரிகளை கூட உங்க கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு ஒரு அருமையான ஆயுதம் இருக்கு. அது என்னங்கிறத பத்தி தான் நாம இந்த கதையில பார்க்க போறோம். கிருபாச்சாரியர் அப்படிங்கிற தமிழ் புலவர் ஒருத்தர் மகேந்திர மன்னனுடைய ராஜ்யத்துல அவை புலவராகவும் அரசரோட ஆலோசகராகவும் இருந்தாரு. நல்ல திறமையான புலவர் தான். ஆனா அந்த திறமைய அவருக்குள்ள ஒரு கர்வத்தை ஏற்படுத்துச்சு. தன்னை விட திறமைசாலியான புலவர்கள் இந்த ராஜ்யத்துல மட்டும் இல்ல, எந்த ராஜ்யத்திலுமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தற்பெருமை பேச ஆரம்பிச்சாரு. இப்பேற்பட்ட புலவர் தன்னோட ராஜ்யத்துல இருக்கிறத நினைச்சு மகேந்திர மன்னரும் கொஞ்சம் கர்வத்தோடவே இருந்தாரு. ஒரு நாள் மகேந்திர மன்னர் எல்லா ராஜ்யங்களுக்கும் ஒரு ஓலை ஒண்ணு அனுப்புறாரு. அந்த ஓலையில என்ன இருந்துச்சுன்னா, தன்னோட ராஜ்யத்துல இருக்கக்கூடிய பேரறிஞரான கிருபாச்சாரியரோட அறிவாற்றலுக்கும் தமிழ் புலமைக்கும் நிகரா யாரேனும் போட்டி போட உண்டோ? அப்படி ஒருவேளை கிருபாச்சாரியரை வென்றுவிட்டால் அவர்கள் கேட்கும் பரிசு கொடுக்கப்படும் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. பல்வேறு ராஜ்யங்கள்ல இருந்த தமிழ் புலவர்கள் எல்லாரும் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வராங்க. போட்டியும் ஆரம்பமாகுது. தமிழ் இலக்கணங்கள்ல இருந்து சில கேள்விகளும் கேட்கப்படுது. பல புலவர்கள் விடை தெரியாம திணறினாலும் சிலர் சரியான விடைகளையே கொடுக்கறாங்க. முதல் கட்ட போட்டியில தேர்வான புலவர்கள் எல்லாருமே மறுநாள் போட்டி நடக்க இருக்கும் இடத்துக்கு வராங்க. இரண்டாவது கட்டமோ மகேந்திர மன்னனை பத்தி புகழ்ந்து பாட்டு பாடணுங்கிறது தான். அவையில இருந்த புலவர்கள் எல்லாரும் தங்களோட திறமைகளை பயன்படுத்தி நல்ல கருத்துள்ள பாடல்களை பாட ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொருத்தருடைய பாடலையும் கேட்ட கிருபாச்சாரியரோ அந்த பாடல்கள்ல இருந்த சிறு சிறு குறைகளையும் கண்டுபிடிச்சு அரசரோட சேர்ந்து அந்த புலவர்களை எள்ளி நகையாட ஆரம்பிச்சாரு. கிருபாச்சாரியாரும் மகேந்திர மன்னரும் ஒருவித கர்வத்தோடவே அங்க வந்திருக்கும் புலவர்களை அவமரியாதை செய்யும்படி நடந்துக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மகாராணியும் தன் கணவனான மகேந்திர மன்னனுடைய கர்வத்துக்கும் கிருபாச்சாரியருடைய கர்வத்துக்கும் நல்ல பாடம் கத்து கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அடுத்ததா மூன்றாவது கட்ட போட்டியும் ஆரம்பமாச்சு. அங்க வந்திருக்கும் புலவர்கள் கிருபாச்சாரியார் கிட்ட எந்த விதமான கேள்விகளையும் கேட்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த போட்டி. அந்த புலவர்களோ இலக்கணத்தின் ஆணி வேர்ல இருந்த எல்லா கேள்விகளையும் ஒண்ணு மாத்தி ஒண்ணு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களோட எல்லா கேள்விகளுக்குமே கிருபாச்சாரியர் சரியான பதிலையே கொடுக்கிறாரு. தமிழ் மொழியின் இலக்கணங்களை கரைச்சி குடிச்சவர். அவரோட இந்த திறமைய பார்த்து அங்க இருந்த புலவர்கள் வியந்து போறாங்க. அந்த சமயம் அங்க ஒரு பெண்மணி கிழிஞ்ச ஆடைகளோடு அந்த சபைக்குள்ள வந்து மகேந்திர மன்னரை பார்த்து, மன்னா, நான் வேண்டுமானால் கிருபாச்சாரியாரிடம் ஒரு கேள்வியை கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் கிருபாச்சாரியார் அந்த பெண்ணை பார்த்து, அடி பெண்ணே, என்னையே கேள்வி கேட்கும் அளவிற்கு நீ என்ன இலக்கியங்களில் புலமை பெற்றவளோ? தன்னை புலவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களாலேயே என்னை அசைக்க முடியாத போது நீயோ பார்ப்பதற்கு ஒரு பிச்சைக்காரி போல் இருக்கிறாய். என் அறிவுக்கு நிகரான கேள்விகளை நீ கேட்க போகிறாயா அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்மணி கிருபாச்சாரியாரை பார்த்து, அதெல்லாம் இருக்கட்டும் கிருபாச்சாரியாரே, தாங்கள் தமிழ் இலக்கணங்களை கரைத்து குடித்தவர். உங்களுக்கு நான் கேட்க போகும் கேள்விக்கு பதில் தெரியாமலாயிருக்கும்? பதட்டப்படாமல் என் கேள்வியை கவனியுங்கள். தமிழில் உயிரெழுத்துக்கள் எத்தனை, மெய்யெழுத்துக்கள் எத்தனை? நீங்கள் தான் புத்திசாலியாயிற்றே, இந்த கேள்விக்கான சரியான பதிலை கூறுங்கள் அப்படின்னு அந்த பெண் சொன்னதும் கிருபாச்சாரியர் சிரிச்சபடியே அந்த பெண்ணை பார்த்து, ஏனம்மா இதுதான் உனது கேள்வியோ? அப்படி என்றால் உன் கேள்விக்கான பதிலும் இதுதான். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. நீ கேட்ட கேள்விக்கான பதில் சரிதானே அப்படின்னு அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாரு கிருபாச்சாரியார். அந்த பெண்ணும் கிருபாச்சாரியாரை பார்த்து, கிருபாச்சாரியாரே, புத்திசாலியாக இருக்கும் நீங்கள் இந்த கேள்விக்கு கூட சரியான பதிலை கூற முடியவில்லையோ? நீங்கள் கூறியது தவறு அப்படின்னு கிருபாச்சாரியாரை பார்த்து பட்டுன்னு ஒரு பதில சொல்றா. அதை கேட்ட கிருபாச்சாரியாருக்கு கோபம் ஏற்பட்டுச்சு. பெண்ணே, என்ன உளறுகிறாய்? இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் தான் தமிழின் அடிப்படை எழுத்துக்கள். நான் சொன்ன பதிலை நீ தவறென்று கூறுகிறாய். ஆனா ஆவணா கூட தெரியாத நீ எல்லாம் இந்த அவைக்குள் நுழைந்ததே பெரும் பாவமாகும். மரியாதையாக இங்கிருந்து சென்று விடு அப்படின்னு கோபத்தோட சொல்றாரு. அப்பவும் அந்த பெண் நிதானத்தோடு, கிருபாச்சாரியாரே, நீங்கள் சொன்ன பதில் தவறுதான் அப்படின்னு மறுபடியும் சொன்னதும் கிருபாச்சாரியார் கோபத்தோட அந்த பெண்ணை பார்த்து, ஓ, நான் கூறிய பதில் தவறென்றால் சரியான பதிலை நீயே கூறு அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்ணும் உயிரெழுத்துக்கள் பதினெட்டும் மெய்யெழுத்துக்கள் பன்னிரெண்டும் ஆகும், இதுதான் சரியான பதில் அப்படின்னு சொல்றா. இந்த பதில கேட்டதும் அவையில இருந்த எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிருபாச்சாரியாரும் அந்த பெண்மணி கிட்ட தான் படிச்ச இலக்கியங்களை வாதங்களா அந்த பெண் முன்னாடி வைக்கிறாரு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுன்னு இவரும் உயிரெழுத்துக்கள் பதினெட்டு தான் அப்படின்னு அந்த பெண்ணும் வாதாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த புலவரோ இலக்கிய நூல்களெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த பெண்மணி சொன்ன பதில் தவறுன்னு புரிய வைக்க எவ்வளவோ முயற்சி செய்யறாரு. ஆனா அந்த பெண் கடைசி வரைக்கும் உயிரெழுத்துக்கள் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் பன்னிரண்டு அப்படிங்கிற பதிலையே திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த வாதம் பல மணி நேரங்கள் நீடிக்குது. அப்பதான் மகேந்திர மன்னர் குறுக்கிட்டு, பெண்ணே, நீ சொன்ன பதில் சரி என்று நிரூபித்து விட்டால் நீ கேட்கும் பரிசுகளை அள்ளித் தருவேன். ஆனால் நிரூபிக்க தவறிவிட்டால் சிறை தண்டனை நிச்சயம் அப்படின்னு அரசர் சொன்னதும் அந்த பெண்மணி அரசரை பார்த்து, அரசே, நான் சொன்ன பதில் தவறுதான், அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கிருபாச்சாரியரோ புத்திசாலியே இல்லை, நிச்சயமாக அவர் புத்திசாலியாக இருக்கவே முடியாது அப்படின்னு ஆணித்தனமா சொல்லி முடிக்கிறா. கிருபாச்சாரியாருக்கும் மகேந்திர மன்னருக்கும் கடும் கோபம் ஏற்பட்டுச்சு. அவையில இருந்த எல்லாருமே கிருபாச்சாரியார் சொன்ன பதில் தான் சரி, அப்போ கிருபாச்சாரியார் தானே புத்திசாலி அப்படின்னு சொல்லி தங்களோட வாதங்களை முன்வைக்கிறாங்க. ஆனா அந்த பெண் மறுபடியும் மறுபடியும் அவர் சொன்ன பதில் சரியாகவே இருந்தாலும் அவர் புத்திசாலியே இல்லை அப்படின்னு தீர்க்கமா சத்தம் போட்டு சொன்னான். அவையில இருந்த எல்லாரும் குழப்பத்தோட இருந்த அந்த நேரத்துல வயதான புலவர் ஒருத்தர் எழுந்து, அரசே, அந்த பெண் சொல்வது சரிதான், கிருபாச்சாரியர் புத்திசாலியாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொன்னதும் அவையில இருந்த எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். மன்னர் அந்த புலவரை பார்த்து, புலவரே, தாங்களும் இப்படி சொல்கிறீர்களே, கிருபாச்சாரியாரின் புத்தி கூர்மை பற்றி நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அப்படி இருக்க தாங்களும் அப்படி கூற காரணம் என்ன அப்படின்னு கேட்டதும் அந்த புலவர், புத்திசாலித்தனம் என்பது நம் வாதங்களினால் நிரூபிக்கக்கூடியது மட்டுமல்ல, அந்த வாதங்கள் மட்டுமே நம் புத்திசாலித்தனத்தை எடுத்துரைக்காது. முட்டாள்தனமான மனிதர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம் நேரத்தை வீணடிக்கும் வகையில் சில வாதங்களை முன்வைப்பதும் முட்டாள்தனமான காரியம்தானே. நம் புலமையை அனைத்து இடங்களிலும் நிரூபிக்க வேண்டும் என்கின்ற எந்தவித அவசியமும் இல்லை. தேவைப்படும் இடங்களில் மட்டுமே பயன்படுத்துவது சிறந்தது. முட்டாள்தனமான கேள்விகளை ஒருவர் கேட்கும் போது அந்த இடத்தில் நாம் மௌனமாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம். அந்த பெண்மணியின் கேள்விக்கு இந்த சபையில் இருக்கும் அனைவருக்குமே விடை தெரியும். ஆயினும் அந்த பெண் தவறான ஒரு பதிலை கூறும்போது கிருபாச்சாரியர் மௌனமாகவே இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் தேவையில்லாத வாதங்களினால் அவர் நேரத்தை வீணடித்திருக்கிறார். உண்மையில் புத்தி கூர்மை உள்ள ஒருவன் தேவையில்லாத வீண் வாதங்களினால் தன்னுடைய நேரத்தை வீணடிக்க மாட்டான். ஆனால் இன்று நம் பெரும் புலவரான கிருபாச்சாரியரோ மௌனத்தை காக்காது தன்னை ஒரு முட்டாள் என நிரூபித்து விட்டார். இப்போது புரிகிறதா அரசே அப்படின்னு அந்த வயதான புலவர் சொன்னதும் மகேந்திர மன்னன் அந்த பெண்மணியை பார்த்து, பெண்ணே, இவ்வளவு பெரிய தத்துவத்தை புரிய வைத்த நீ நிச்சயம் நீ ஒரு அறிவுள்ள பெண்மணியாக தான் இருக்க வேண்டும். நீ யார் என்பதை கூறு அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த பெண் அரசர் முன் வந்து, அரசே, என்னை மன்னியுங்கள். உண்மையிலேயே கிருபாச்சாரியர் நல்ல புலமை கொண்ட ஒரு புலவர்தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் திறமையும் அறிவும் உள்ள இடத்தில் அடக்கம்தான் இருக்க வேண்டுமே தவிர தலைகணம் அல்ல. அதனை புரிய வைக்கதான் நான் இன்று மாறுவேடத்தில் இங்கே வந்திருக்கிறேன். இன்னுமா என்னை யார் என்று தெரியவில்லை அப்படின்னு சொன்னபடி தன் முகத்துல போட்டிருந்த ஆடைய விலக்கி மன்னரை பார்த்து புன்னகைக்கிறா. அப்பதான் மன்னருக்கும் அந்த சபையில இருந்த எல்லாருக்கும் தெரிய வருது, அந்த பெண் வேற யாரும் இல்ல, அரசரோட மனைவி மகாராணி தானு. அரசரும் கிருபாச்சாரியாரும் தன்னோட தவறு என்னங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இந்த கதை நம்ம வாழ்க்கையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்த உணர்த்துது. உண்மையாவே நாம புத்திசாலித்தனமா இருந்தோம்னா தேவையில்லாத வீண் வாதங்கள்ல நாம ஈடுபட மாட்டோம். ஏன்னா ஒரு சில முட்டாள்களுக்கு நாம என்னதான் சொல்லி புரிய வைக்க முயற்சி செஞ்சாலும் அது வீண் வாதம் தானே ஒழிய கேட்கிறவங்களுக்கும் சொல்றவங்களுக்கும் எந்தவித பயனுமே இருக்காது. ஏன்னா நாம ஒருத்தர்கிட்ட வாதம் செய்யணும்னா உண்மையாவே நமக்கு எதிரில் இருக்கவங்க புத்திசாலியா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிக்கணும். விதண்டாவாதத்தோட பேச நினைக்கிறவங்களுக்கு நாம என்ன சொல்லியும் பிரயோஜனம் இல்லை. அதே சமயம் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு நம்ம கிட்ட வந்து சிலர் சந்தேகங்களை கேட்கும் போது அந்த சமயம் அவங்க கேட்கிற சந்தேகத்தை நம்ம தீர்த்து வைக்கலாம். இந்த ஒரு சின்ன சூட்சுமம் தெரிஞ்சிருந்தாலே போதும், நம்ம எதிரியால கூட நம்மளை அசைச்சு பார்க்க முடியாது. அதே மாதிரி திறமையும் அறிவும் இருக்க இடத்துல நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நாம நிதானத்தோடு ஒரு விஷயத்தை கையாளும் போதுதான் நம்ம உண்மையான அறிவாற்றலே வெளிப்படும். இப்படி நிதானத்தோடவும் மௌனத்தோடவும் இருக்கிற ஒருத்தரை எத்தனை அறிவாளிகள் வந்தாலும் அசைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த ஒரு வாழ்க்கை தத்துவத்தை தான் இந்த கதை நமக்கு உணர்த்தி இருக்கு. இதே போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.